எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே சூப்பராக இருக்கேன். எப்போவுமே வந்து சமையலே பார்க்கும்போது நமக்கும் போர் அடிக்கும். அதனால் விலாக், வெளியே போகிற விலாக்லாம் வந்து நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த ஒரு சின்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸ் ரொம்ப ஊர்லேயே பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. போய் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு நீச்சல் குளம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம வெளியே இடத்துல தான், நான்லாம் வந்து படத்தில் தான் இது மாதிரிலாம் பார்த்துருக்கேன். நான் நேர்லேயே பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது மட்டும் இல்லை, அங்கே உள்ள இடம் ஃபுல்லாக சுற்றி வெளியில் வயல், அந்த செட்டப்பு, பசங்களுக்கு விளையாடுறதுக்கு பார்க் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம போனோம் அப்படின்னா அழகாக ஒரு நாள் விளையாட வச்சு பசங்களை குளிக்க வச்சுட்டு கூப்பிட்டு வரலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா தென்காசி மாவட்டத்தை சுற்றி இருக்க பக்கத்தில் புளியங்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் தான். அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே போனால் அந்த அதிலேருந்து நம்ம மேப் போட்டாலே நம்ம கரெக்டாக அந்த இதுக்கு கொண்டு போய் விட்டுருது. இருந்தாலும் அங்கே போகிறதுக்கு அந்த ஆட்டோ, டூ வீலர், சின்ன கார் அந்த மாதிரினா போகலாம். ரோடு வந்து ரொம்ப சின்னதாகவே இருக்குது. இடம்லாம் வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது, அமைதியாக இருக்குது. வர பாதைகளுமே வந்து கிராமத்தெல்லாம் கடந்து தான் வரணும். நல்ல ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு குளிக்கிறதுக்கு முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து விளையாடுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு வேளை ஸ்கூல் லீவுக்கு நம்ம ஊர் பக்கம், அதாவது தென்காசி, வடகரை, பண்பொழி அந்த மாதிரி கடையநல்லூர் இதை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் வந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு போய் ஒரு நாளை வந்து பொழுதுபோக்கலாம். பசங்களையும் கூப்பிட்டு போகலாம். குட்டீஸ்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. இடமுமே அவ்வளோ நீட்டாக இருக்குது. அப்புறம் காலையில் எட்டு மணிக்கெலாம் தண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். காலை ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இந்த இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்களாம். அதனால் உங்களுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒரு சும்மா ஒரு சேஞ்சாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வெளியேயும் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் வந்து ஈவினிங் டைம்னால் எங்களுக்கு சுற்றி வெளியில் பார்க்குறதுக்கு டைம் இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. வெளியில் நல்லா இருந்துச்சு. பசங்களுக்கு விளையாடுறதுக்கு பார்க்கு கூட ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. போகணும் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போயிட்டு வாங்க. அப்புறம் நம்ம சேனல் எண்ணெய்க்கறி விலாக்ஸில் வர ரெசிபி, விலாகு அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா சூப்பரான ரெசிபியோட அடுத்து நான் திரும்பவும் வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Bye bye friends.